ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் ஜென் கதைகள்லாம் எனக்கு ரொம்ப நான் விரும்பி படிப்பேன். அதில் எனக்கு பிடிச்ச ஒரு ஜென் கதை நான் உங்களுக்கு சொல்லலான் இருக்கிறேன். அதாவது ஒரு நாட்டில் ஒரு ராஜா இருந்தார். அவருக்கு ஆசானாக ஒரு ராஜகுரு இருந்தார். அவர் எப்பொழுதுமே ராஜகுரு வந்து எப்பொழுதும் வந்து அரண்மனை சுகத்தை அவர் வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு நினைக்க மாட்டார். அவருக்கு தேவையான டைம்ல தான் அங்க அரசவையில இருப்பாரு. மற்ற டைம்கள்லாம் தான் கால் போன போக்குல போயிட்டு மக்கள் ஏதாவது கொடுத்தாங்கன்னா உணவு அதை வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே கால் போன போக்குல போயிட்டு இருப்பாரு. அப்படி ஒரு நாள் அவர் தலைநகரத்தை விட்டு அடுத்த நகரத்துக்கு போயிட்டு இருப்பாரு. போயிட்டு இருக்கும் பொழுது நல்ல மழை மழை பெஞ்சிட்டு அவருடைய ஷூ அந்த ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே மழை வந்து நனைச்சிடும். அப்போ வந்து ஒரு பண்ணை இருக்கும். அந்த பண்ணைக்கு எய்த்தாப்புல ஒரு வீடு இருக்கும். அதுல வந்து ஒரு பெண்மணி நின்றுட்டு இருப்பாங்க. நிறைய ஷூலாம் வாசல்ல இருக்கும். சரின்னு அங்க போய் நம்ம பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்க போனதும் அந்த பெண்மணி இவரை பார்த்துட்டுமே இவருடைய உடல்லாம் நனைஞ்சிருக்கு, ட்ரெஸ் எல்லாம் உடையெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு ட்ரெஸ்ஸும் ஷூ ஒன்றும் கொடுப்பாங்க. இவர் அதை சந்தோஷமா வாங்கிட்டு இருப்பாரு. அப்ப வந்து அங்க அவங்க வீட்டு வாசல்ல ஒரு சின்ன சாமி படம் வச்சு வழிபடுவாங்க. அதுல வந்து இவர் நின்று தியானம் பண்ணிட்டு இருப்பாரு. அப்ப வந்து அந்த பெண்மணி தன்னுடைய அம்மாவையும் தன்னுடைய மகளையும் வந்து அவருக்கு ராஜகுருவுக்கு வந்து அறிமுகப்படுத்துவாரு. அப்ப வந்து அவங்க வந்து என்ன உங்க முகத்துல ஒரு வாட்டமா இருக்கே என்னம்மா அப்படின்னு கேட்பாரு குரு. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, இல்ல என்னுடைய கணவர் வந்து ரொம்ப குடிகாரரா இருக்கிறாரு, அதிகமா குடிச்சிட்டு உம் வர்ற வருமானத்தெல்லாம் அதுல செலவு பண்ணிடுறாரு குடியில, வீட்லயும் பணத்தையும் எடுத்துட்டு போயிடுறாரு, ஆஹ் ரொம்ப தொல்லை கொடுத்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வருத்தப்படுவாங்க. உடனே அவரு ராஜகுரு சொல்லுவாரு, இல்ல நான் இங்க வெயிட் பண்றேன், இன்னைக்கு அவர் வரட்டும், நீங்க அவர் வரத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு அதாவது நான் பாட்டில் தண்ணி அடிக்கிற குடி பாட்டில் ஒன்றும் கொஞ்சம் ஃபிஷ்ஷும் வாங்கி வந்து என்கிட்ட கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் அமௌண்ட்டு கொடுத்து அனுப்புவார். அந்த அம்மாவும் அவங்க வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு அவங்க போய் படுத்துருவாங்க. இவர் இரவானதும் அந்த குடிகாரர் வந்து வந்து வாசல் நின்னுட்டு கத்துவார், ஏய் வந்து எனக்கு தேவையானதை கொடு ஏய் அப்படின்னு கத்திட்டு இருப்பாரு. அப்போ வந்து இந்த ராஜகுரு வந்து உங்களுக்கு நான் தேவையானதை நான் வச்சிருக்கேன், இங்க வாங்க நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை கூப்பிடுவாரு. அண்ணாண்ணா நீ நான் வந்து இந்த மாதிரி மழையில நனைஞ்சிட்டேன், எனக்கு வந்து உங்க ஒய்ஃப் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க, அதனால நான் உங்களுக்கு திருப்பி ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், அதனால தான் நான் உங்களுக்கு பீர் பாட்டிலும் உங்களுக்கு ஃபிஷ்ஷும் வச்சிருக்கேன் தாங்க அப்படின்னதும் அவர் கொடுத்ததையும் அதையும் குடிச்சிட்டு நல்லா ஃபிஷ்ஷையும் சாப்பிட்டுட்டு அப்படியே கீழே படுத்து மட்டையாயிடுவார். அப்படியே படுத்து அவருக்கு பக்கத்துலேயே குரு உட்காந்துட்டு அவர் தியானம் பண்ணிட்டு அங்கேயே இருப்பார். காலையில ஆனதும் அந்த குடிகாரர் வந்து கண் விழிச்சு தெளிஞ்சு பார்த்துட்டு நீ யாரு என்னன்னு அவர்கிட்ட குருட்டையே கண்ணாமண்ணான்னு சத்தம் போடுவார், எதுக்கு இங்க வந்த, எதுக்கு இங்க இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு.
அப்பதான் வந்து ராஜகுரு சொல்லுவாரு, நான் அரசவையில இருந்து ராஜகுரு அங்கேருந்து வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப வந்து அந்த குடிகாருக்கு வந்து மனசு கஷ்டமாயிடும். ஐயோ நான் மன்னிச்சிடுங்க, நான் உங்களை தெரியாம அப்படியெல்லாம் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க யாருன்னு தெரியாம பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் வந்து சொல்லுவாரு, உம் வாழ்க்கை வந்து ரொம்ப குறுகியது, அதுல வந்து நம்ம நல்ல விதமா வாழணும். நீங்க இது மாதிரி குடிச்சு உங்க வாழ்க்கையை வீணாக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு குழந்தை, மனைவி எல்லாத்தையும் இழந்துருவீங்க. அப்ப வந்து நீங்க உங்க வாழ்க்கையை என்ன என்ன செய்வீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்ல விதமா நிறைய அட்வைஸ் பண்ணுவாரு. உம் அதை கேட்டுக்கிட்டு இருந்த குடிகாரர் வந்து மனசு தெரிஞ்சு, சா மன்னிச்சிடுங்க ஐயா, நான் இனிமேல் குடிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. நான் உங்க சரின்னு ராஜகுரு வந்து அந்த இடத்த விட்டு கிளம்புவாரு. நான் நம்ம பக்கத்து நகரத்துக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த குடிகாரர், இல்லை நான் உங்களுக்கு ஏதாவது எனக்கு உதவி செஞ்சிருக்கீங்க, என்னோட குடியை நிறுத்துறதுக்கு நீங்க வந்து எனக்கு அட்வைஸ் பண்ணி திருத்திருக்கீங்க, அதனால நான் உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணணும்னு நினைக்கிறேன், நான் உங்க கூட உங்களுடைய கூடவே உங்களுக்கு சேவை செய்ய கொஞ்ச நேரம் நான் வர்றேன் அப்படின்னு சொல்லுவார். உங்களுடைய லக்கேஜ்லாம் நான் எடுத்துட்டு நான் உங்க கூட வர்றேன்னா அவருடைய லக்கேஜை தூக்கிட்டு இவர் கூடிய குரு கூடயே இவரும் போவார். ஒரு மூணு மைல் தூரம் போனதும் ராஜகுரு சொல்லுவார், நீ டைம் இது போதும், இதுக்கு பிறகு நான் போய்க்குவேன், நீ வீட்டுக்கு போ அப்படின்னு சொல்லுவார். இல்லை எனக்கு இன்னும் ஒரு மூணு மைல் நான் உங்க கூட வர்றேன் அப்படின்னு சொல்லுவார். சரி ரெண்டு திரும்பியும் இவர் போயிட்டே இருப்பாரு. திரும்பியும் ராஜகுரு நீ வீட்டுக்கு போ அப்படிம்பாரு. இல்லை நான் ஒரு அஞ்சு மைல் வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பவும் போவார். அப்ப ராஜகுரு வந்து சொல்லுவாரு, இல்ல நீ வீட்டுக்கு போய் உன் மனைவி குழந்தைங்களை பாரு அப்படின்னு சொல்லுவாரு. இல்ல நான் இனிமேல் அங் குடியெல்லாம் நிறுத்திட்டேன், நான் திருந்திட்டேன், நான் உங்களுடைய வழியிலே தான் நான் இனிமேல் வரலான் இருக்கேன், நான் உங்க பின்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே தான் நான் இனிமேல் உங்களுக்கு தான் சேவை செஞ்சுட்டு உங்க கூட வருவேன்னு சொல்லிட்டு அவர் கூடயே போவாரு. இதுதான் அந்த ஜென் கதை முடிச்சிருப்பாங்க இப்படிதான். ஆனா எனக்கு இந்த கதை முடிச்சதும் எனக்கு வந்து அதுல எண்டு முடிவு வந்து எனக்கு உடன்பாடு இல்லாம இருந்தது. ஏன்னா அவரு அவரை நம்பி ஒரு குடும்பம் இருக்குது இல்லைங்களா, குடும்பம் இருக்குது, ஒரு குழந்தை இருக்குது, ஒரு அம்மா இருக்கிறாங்க. அவர் திருந்தி அந்த வீட்டை நல்ல விதமா பாத்துக்கிட்டாதான் அதை விட அந்த குரு பின்னாடி போறதை விட இது நல்லது அப்படின்னு எனக்கு பட்டுச்சு. அதனால இந்த கதையை நான் சின்னதா மாத்துறேன் அப்படின்னா அந்த குரு வந்து அவரை திருப்பி அனுப்பிடுவாரு, அவர் வீட்டுக்கு வந்துடுவாரு, தன்னுடைய மனைவி குழந்தை அவங்க அம்மாவோட சந்தோஷமா இருப்பாரு அப்படிங்கிறத நான் இந்த கதையை நான் முடிக்கிறேன். இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உண்மையிலே யாராவது இந்த மாதிரி சின்ன சின்ன தவறுகள் செஞ்சுன்னா குடிக்காம உங்க குடும்பத்தை நல்லா பார்த்து உங்க குழந்தைங்களை சந்தோஷமா வளர்த்து நல்லா இருங்க அப்படிங்கறதான் என்னுடைய அறிவுரை கூட. இந்த கதையும் அதை தான் சொல்லுது. நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.